அண்மை செய்தி, ஒசூர் ஏடிஎம் கொள்ளையில் ஈடுபட்டுள்ள மர்ம கும்பலை பிடிக்க பத்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் கோபால் இணைப்பில் காத்திருக்கிறார். கோபால், இது குறித்த மேலும் விரிவான விவரங்கள்.
ஆ நிச்சயமாக. அதாவது ஓசூர் பாகலூர் சாலையின் தனியார் வங்கி ஏடிஎம் ஒன்று இயங்கி வருகிறது. நேற்று முன்தினம் அதிகாலை மூணு மணி அளவில் அந்த ஏடிஎம்மின் இயந்திரத்தின் பணம் சிலரை எடுத்தார். அதன் பிறகு கைவரிசை நடைபெறவில்லை என வங்கி ஊழியர் அங்கு தெரிய செல்லப்பட்டது. தற்போது அங்க இருக்கக்கூடிய கொள்ளையர்கள் வந்து ஏடிஎம் இயந்திரத்தை வெல்டிங் மூலமாக உடைத்து அதில் இருந்த பதினாலு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்றனர். இது தொடர்பாக ஓசூர் அட்கோ போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதற்கிடையே நேற்று முன்தினம் கர்நாடகா பகுதியில் ரெண்டு ரெண்டு ஏடிஎம்களையும் கொள்ளையடித்து இருபது லட்சம் ரூபாய் கொள்ளையடித்து சென்றனர். இதன் தொடர்ச்சியாக நேற்று ஆந்திர மாநிலத்திலும் ரெண்டு ஏடிஎம்களையும் கொள்ளையடித்து சென்றனர். இது கும்பல் இரு வட மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் கும்பல் என இருக்கலாம். அதன் பிறகு ஓசூர் ஏடிஎம் கொள்ளை வட மாநிலத்த கும்பலுக்கு தொடர்பு பத்து தனிப்படை அமைத்து போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார். குறிப்பாக இதற்கிடையே ஓசூர் ஏடிஎம் கொள்ளை நட இதற்கு சேலம் டிஐஜி உமா நேரில் விசாரணை நடத்தி வருகிறார்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி கோபால்.